அப்பா, நான் தவறு செய்தேன், உன் அன்பை உதறிச் சென்றேன், நான் கெட்டலைந்து ஓடி வந்தேன், என்னை கண் பாரும் உந்தன் பிள்ளை நான். அப்பா, நான் தவறு செய்தேன், உன் அன்பை உதறிச் சென்றேன், நான் கெட்டலைந்து ஓடி வந்தேன், என்னை கண் பாரும் உந்தன் பிள்ளை நான். பாடி வரும் பறவைகளும் காடுகளில் மிருகங்களும் உன் அன்பில் மகிழ்ந்திருக்க நான் உன்னை பிரிந்து நொந்தேன். பாடி வரும் பறவைகளும் காடுகளில் மிருகங்களும் உன் அன்பில் மகிழ்ந்திருக்க நான் உன்னை பிரிந்து நொந்தேன்.
அன்பு உள்ளங்களே, கும்பகோணம் மறைமாவட்டம் beschi கலை தொடர்பகம் வழியாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தவக்காலத்தின் நான்காவது வெள்ளிக்கிழமை இன்று இறை வார்த்தையின் மைய செய்தியாக நாம் காண்பது, உன்னை படைத்த இறைவனை முழுமையாய் அன்பு செய். உன்னை நீ அன்பு செய்வது போல உனக்கு அடுத்து இருப்பவனையும் அன்பு செய். சாதாரணமா யார் ஒருவர் அன்புள்ளவராக இருக்கிறாரோ அவரிடத்திலே நன்மை இருக்கும், பொறுமை இருக்கும், தீவினை இருக்காது, எரிச்சலுக்கு இடம் கொடுக்க மாட்டார்கள், தன்னலத்தை பற்றி சிந்திக்க மாட்டார்கள். ஆகவே இந்த நாளில் அற்புதமான சிந்தனையை, தவக்கால சிந்தனையை வழங்குவதற்கு நம் மத்தியிலே கும்பகோணம் மறை மாவட்டம் பெரம்பலூர் மறைவட்ட முதன்மை குரு பேரருள் திரு A.சுவக்கின் அடிகள் வந்திருக்கிறார்கள். தந்தை அவர்களை அன்போடு வரவேற்போம். அவருடைய சிந்தனைக்கு நாம் செவிமடுப்போம்.
மார்க் எழுதிய நற்செய்தி. இயேசு அவர்களுக்கு நன்கு பதில் கூறி கொண்டிருப்பதைக் கண்டு அவரை அணுகி வந்து, அனைத்திலும் முதன்மையான கட்டளை எது என்று கேட்டார். அதற்கு இயேசு, இஸ்ரவேலே கேள், நம் ஆண்டவராகிய கடவுள் ஒருவரே ஆண்டவர். உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு மனதோடும் முழு ஆற்றலோடும் உன் ஆண்டவராகிய கடவுளிடம் அன்பு கூறுவாயாக என்பது முதன்மையான கட்டளை. உன் மீது நீ அன்பு கூறுவது போல உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூறுவாயாக என்பது இரண்டாவது கட்டளை. இவற்றை விட மேலான கட்டளை வேறு எதுவும் இல்லை என்றார். அதற்கு மறைநூல் அறிஞர் அவரிடம், நன்று போதகரே, கடவுள் ஒருவரே, அவரை தவிர வேறு ஒரு கடவுள் இல்லை என்று நீர் கூறியது உண்மையே. அவரிடம் முழு இதயத்தோடும் முழு அறிவோடும் முழு ஆற்றலோடும் அன்பு செலுத்துவதும், தன்னிடம் அன்பு கொள்வது போல் அடுத்திருப்பவரிடமும் அன்பு செலுத்துவதும் எரிபலிகளையும் வேறு பலிகளையும் விட மேலானது என்று கூறினார். அவர் அறிவு திறனோடு பதிலளித்ததைக் கண்ட இயேசு அவரிடம், நீர் இறையாட்சியை நின்று தொலைவில் இல்லை என்றார். அதன் பின் எவரும் அவரிடம் எதையும் கேட்க துணியவில்லை. கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கடவுளையும் பிறரையும் அன்பு செய்வதுதான் நம் திருச்சபையினுடைய இயேசு கிறிஸ்துவனுடைய அடித்தளமான கட்டளை. அன்புக்குரியவர்களே, கட்டளைகள் தொடக்கத்தில் எப்படி வந்தது? விடுதலை பயண புத்தகம் 20வது அதிகாரத்தில் நாம் வாசிக்கும் பொழுது, மோயிசன் சீனாய் மலைக்கு சென்று 10 கட்டளை கொண்டு வந்து இஸ்ரேல் மக்களுக்கு கொடுத்தார். இஸ்ரேல் மக்கள் தங்களை எவ்வாறு நினைத்து கொண்டார்கள் என்றால், கடவுளோடு மிக நெருக்கமாக இருந்த இனங்களுள் வேறு யாரும் இல்லாத அளவுக்கு இவர்கள் கடவுளோடு நெருக்கமாக இருந்தார்கள். கடவுளுடைய கட்டளைகளை பெற்றுக்கொண்ட பிற்பாடு தங்களுடைய வாழ்க்கையில் அதை முழுவதுமாய் கடைபிடிப்போம் என்று வாக்குறுதி கொடுத்தார்கள். கடவுளும் அவர்களுக்கு இன்னொரு செய்தியை கொடுக்கிறார். இணைச்சட்ட புத்தகம் 4:2 இந்த கட்டளைகளில் நீங்கள் எதையும் சேர்க்கவோ விலக்கவோ கூடாது என்றும் சொன்னார். இப்படித்தான் கட்டளைகள் வந்தது. அதனுடைய நோக்கமும் என்ன நோக்கம் என்றால், இதனால் மனிதர்கள் மற்ற மனிதர்களோடு இணைந்து ஒருவர் ஒருவரோடு இணக்கமாக நல்வாழ்வு வாழ்வதற்காக உருவாக்கப்பட்டதுதான் இந்த கட்டளைகள் எல்லாம். தொடக்கத்திலிருந்து அப்படி இருந்து கொண்டிருந்தது. ஆனால் வளர வளர இஸ்ரேல் மக்கள் பெருக பெருக அவர்களுடைய நிர்வாகத்தில் இருக்கின்ற பரிசேயர்கள், மறைநூல் அறிஞர்கள், லேவியர்கள், திருச்சட்ட அறிஞர்கள், இவர்கள் எல்லாரும் என்ன செய்கிறார்கள்? கொடுக்கப்பட்ட அந்த கட்டளையை பெருக்குகிறார்கள், அதிகமாக்குகிறார்கள். அது என்ன சொல்றாங்கன்னா 613 கட்டளைகள் வரைக்கும் கொண்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லி, இன்னொரு சாரார் என்ன சொல்றாங்க, 631 கட்டளை இருக்குன்னு கூட சொல்றாங்க. ஆக இப்படி கட்டளைகள் அதிகமாக பெருகிவிட்டது. அதோடு இல்லை, சட்டங்கள் ஒரு பக்கம், அதோடு சேர்ந்து மரபுகள், பாரம்பரியங்கள் என்று அதிகமாக அவர்கள் மக்கள் மேல் திணிக்க ஆரம்பித்தார்கள். அது எந்த அளவுக்குன்னா, அவர்களுடைய சட்டங்களும் பாரம்பரியங்களும் மரபுகளும் கண்டிப்பாக கடைபிடிக்கப்பட வேண்டும். அப்படி இல்லைன்னா அவர்களுக்கு உயிர் போகிற தண்டனை கூட கொடுக்கப்பட வேண்டிய சூழ்நிலைக்கு இஸ்ரேல் மக்கள் இருந்தார்கள். அதை தலைவர்கள் உருவாக்கினார்கள். அது ஒரு பாரம்பரியமாக ஒரு இது சொல்லுவாங்க. கடவுள்கிட்ட ஒருத்தர் கேட்டாராம், கடவுளே நீ எங்கே இருக்க மாட்டீங்க, எங்கே இருப்பீங்கன்னு கேட்டிருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் எங்கே இருக்க மாட்டீங்க அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு கடவுளே திரும்ப பதில் சொன்னாராம், கண்டிப்பாக வழிபாட்டு தலங்களில் நான் இருக்க முடியாது. காரணம், அவர்களுடைய சம்பிரதாயங்கள், மரபுகள், பாரம்பரியங்கள் என்னை என்ன செஞ்சிச்சுன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வழிபாட்டு தலங்களை விட்டு வெளியில் தள்ளிப்பிடிச்சு நாங்கள் இருக்கவே முடிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த நிகழ்ச்சியை சொல்லிட்டு ஒருத்தர் சொன்னார். இறுகி போன இம்மி அளவும் மாறாத பாரம்பரிய சம்பிரதாயங்களில் நான் எப்படி இருக்க முடியும் அப்படின்னு சொல்வார் அப்படின்னு சொல்லி கிண்டலுக்காக அதை சொல்வாங்க. அன்புக்குரியவர்களே, இதுதான் யூதர்களுடைய பாரம்பரியத்தில் இருக்கின்ற நிலை. இது ஒரு பக்கம். இந்த நிலையில்தான் இயேசு கிறிஸ்து தன்னுடைய போதனையை கொடுக்கிறார். அவருடைய போதனையெல்லாம் வெறும் வழிபாட்டு தலங்களோடும் அதனுடைய சம்பிரதாயங்களோடும் சட்டங்களோடும் மட்டும் இல்லை. அது இல்லாததுனால மக்கள் நிலை சார்ந்து, மக்கள் பணி சார்ந்து அவருடைய பணி போகுது. அதுக்காக அவர் கடவுள் அன்பு இல்லாமல் இருந்தார், கடவுளை நேசிக்கலை அப்படின்லாம் சொல்லவே முடியாது. இரவெல்லாம் கடவுளோடு உறவில் ஜபத்தில் இருந்தவர் தான் அவர். பகல் முழுவதும் மக்களோடு மக்கள் பணிக்காக அவர்கள் செயல்விட்டார். அதனால ஒரு பக்கம் யூதர்களுடைய சட்டங்களும் பாரம்பரியங்களும் எப்படி இருந்தது, அதை எவ்வளவு தூரம் அவர்கள் பிடித்து வைத்திருந்தார்கள் என்பது ஒன்று. இன்னொரு பக்கம் இயேசுவின் போதனைகள் இன்னொரு பக்கம் போச்சு. இதனால நிர்வாக குழுவாக இருக்கிற பரிசேயர்கள், சதுசேயர்கள், மறைநூல் அறிஞர்கள், திருச்சட்ட அறிஞர்கள், இவர்களுக்கும் இயேசுவுக்கும் ஒரு உரசல் வருது. அந்த உரசலில் தான் திடீர்னு ஒரு இடத்துல வரல, அது மார்க்கு நற்செய்தியில தான் நம்ம வாசிக்க கேட்டோம். நற்செய்தியில் அது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மார்க்கு நற்செய்தியில் நிறைய இடங்கள்ல நம்ம இதை பார்க்க முடியும். 2வது அதிகாரம் 7வது வசனத்துல இயேசு பாவிகளை மன்னிப்பார். பாவிகளை மன்னிக்கும் போது அவங்கெல்லாம் என்ன கேள்வி கேட்பாங்க? பாவிகளை மன்னிக்கிறதுக்கு இவர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி வைப்பாங்க. அதே 2வது அதிகாரம் 16வது வசனத்தில் பார்க்கும்போது பாவிகளோடு மற்ற வரி தண்டுபவர்களோடு உணவு அருந்துவார். அப்போ இவங்க உடனே கேட்பாங்க, இவர் பாவிகளோடும் மற்றவர்களோடு உணவருந்துகிறாரே என்ற ஒரு உரசல் திரும்பவும் வரும். அது 7வது அதிகாரத்தில் 1-5 வசனங்களை வாசிக்கும் போது கை கழுவாம சாப்பிட்றது, அப்போ கூட திரும்ப ஒரு உரசல், இவங்க கை கழுவாம சாப்பிட்றாங்க, பாரம்பரிய மரபுகளை கடைபிடிக்கல அப்படிங்கிற ஒரு உரசல் வரும். 11வது அதிகாரத்தை வாசிக்கும் பொழுது இயேசுவினுடைய அதிகாரத்தோடு கூட அவர்களுக்கு ஒரு உரசல் வரும். இவர் எந்த அதிகாரத்தோடு இவரை போதிக்கிறார், எந்த அதிகாரத்தோடு இதை செய்கிறார், எந்த அதிகாரத்தோடு இதை சொல்கிறார் என்றெல்லாம் ஒரு வாக்குவாதம், உரசல் வந்தது. இன்று வாசிக்கப்பட்ட நற்செய்தியில் கூட 12வது அதிகாரத்தில் ஏற்கனவே 2 உரசல் இதெல்லாம் மாறி வருது. என்னன்னா, சீசருக்கு வரி கொடுப்பது சரியா தவறா அப்படிங்கிற ஒரு உரசல் வந்தது, அவங்களுக்கும் பதில் கொடுக்கிறார். அடுத்தது சதுசேயரை விட்டு உயிர்த்தது உண்டா இல்லையா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது அதுக்கும் பதில் கொடுக்கிறார். இப்போ வாசிக்கப்பட்டது இன்னொரு மூன்றாவது ஒரு உரசலுக்காக சொல்லப்பட்டது. எப்படியாவது இயேசுநாதர் சாமி சிக்க வச்சிடணும், மாட்டி விட்டுறணுங்கிற ஒரு நோக்கத்தில் தான் இந்த ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. தலையாய கட்டளை எது, முதன்மையான கட்டளை எது என்று. அன்புக்குரியவர்களே, இயேசுவினுடைய பதில் என்றும் ஒன்றுக்கு ஒன்று அது மாதிரி வராது, வித்தியாசமாக தான் இருக்கும். என்றைக்குமே கேட்குற கேள்விக்கு அவர்களுக்கு சிறந்த பதிலை, மேன்மையான பதிலை, உயர்ந்த பதிலை தான் இயேசுநாதர் சாமி கொடுப்பார். அவங்க கேட்டது என்ன? முதன்மையான கட்டளை எது அப்படின்னு தான் கேட்டாங்க. அவர் எதிர்பார்த்தது கரெக்டாக ஒரு கட்டளையோடு நிறுத்திருப்பாருன்னு இல்லை. ஆனால் அவர் என்ன சொல்றார்? இன்னொன்று முதன்மையான கட்டளை முன்மொழிகிறார். இணைச்சட்ட புத்தகம் 6:5 அதை திரும்பவும் சொல்றார். அதோடு சேர்த்து இன்னொரு கட்டளை லேவியர் புத்தகம் 19:18 இருக்கிற வசனத்தையும் சேர்த்து சொல்கிறார். ஒரு பக்கம் கடவுளை நீ நேசி, முழு மனதோடு நேசி, கடவுளை முழுவதுமாய் அன்பு செய் என்கிற ஒன்றை சொல்லி, அதோடு சேர்த்து நீ மனிதனையும் அன்பு செய், மனிதனையும் நேசி என்று இரண்டு கட்டளைகளை கொடுக்கிறார். மத்தேயு நற்செய்தியில இதற்கு இணக்கமான இருக்கிற பகுதியை பார்க்கும் பொழுது அதுல முதலாவது கட்டளை இரண்டாவது கட்டளை என்று சொல்லாமல் அதனோடு இது இணையான கட்டளை என்று கொடுப்பார். ஆக கட்டளைகளை கொடுக்கும் பொழுது மனிதனை அதிகமாக நேசிக்க வேண்டும், மனித அன்பு அவசிய தேவை என்பதையும் இவர் சேர்த்து கொடுப்பார். அன்புக்குரியவர்களே, இங்கே நாம் இந்த சமுதாயத்தில் நம்ம நிறைய விஷயங்களை பார்க்கலாம். ஒரு சிலர் கடவுளை மட்டுமே நேசிப்பேன், மனிதர்களை நேசிக்க மாட்டேன் என்று சொல்லுகிறவர்கள் உண்டு. ஒரு சிலர் மனுஷனை மட்டும்தான் நேசிப்பேன், கடவுளை நேசிக்க மாட்டேன்னு சொல்றவங்களும் உண்டு. இதில் என்ன செய்யலாம்? உண்மையாக சொல்லணும்னா, சரியாக சொல்லணும்னா, கடவுளை நேசிக்கிறவன் மனிதனை நேசிப்பான், கடவுளை நேசிக்காதவன் மனிதனையும் நேசிக்க மாட்டான். இதுதான் உண்மை. இதில் ஒன்று உண்டு ஒன்று இல்லைன்னு சொன்னால் அது பொய் சொல்கிறான்னு தான் அர்த்தம். ஆக இரண்டும் முக்கியமான இணையான கட்டளையாக ஆண்டவர் இயேசு அங்கே கொடுக்குறார். இதுக்கப்புறம் அவங்களால ஒன்றும் பேச முடியல, வாய் மூடி போகிறாங்க. ஏன்னா இரண்டுமே பழைய ஏற்பாட்டில் இருக்கிற கட்டளைகள். இதை இரண்டையும் ஒன்று சேர்த்து கொடுக்கிறார். இன்னைக்கு நாம் என்ன ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும்னா, எந்த ஒரு கட்டளைகளாக இருந்தாலும் அது நம்முடைய வாழ்வுக்கு மிக மிக மனித நேயத்தை வளர்க்கக்கூடிய ஒன்றாக இருக்க வேண்டும். லேனா தமிழ்வாணனை பார்த்து ஒரு கேள்வி கேட்டாங்க. மனித நேயம், மனித அன்பு, மனித நேயம் இன்று எப்படி இருக்கிறது என்று கேட்டார்கள். அது அவர் உடனே சுருக்கமாக சொன்னாராம், மனித நேயம் இன்று மனிதன் தேயும் நிலையில் இருக்கிறது என்று சொன்னாராம். மனித அன்பு என்பது இன்று அவசிய தேவையாக ஆண்டவர் இயேசு முன்மொழிவதை பார்க்கிறோம். அது ஊர்லெல்லாம் சொல்லுவாங்க, அதாவது ஆபத்துக்கு பாவம் இல்லை, பாசத்துக்கு சட்டம் இல்லைன்னு. ஆபத்துக்கு பாவம் இல்லை, பாசத்துக்கு சட்டம் இல்லை. அன்பு என்பது கடவுளையும் மனிதனையும் நேசிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் மனிதர்களை மறக்காமல் இருக்கிற ஒரு கட்டளையாக இருக்க வேண்டும். அதனால இயேசு நமக்கு கொடுக்கிற செய்தி என்று இந்த நான்காவது வெள்ளிக்கிழமையில் நாம் இந்த தவக்காலத்தில் ஒரு விஷயத்தை நன்றாக உள்வாங்கிக் கொள்வோம். கடவுளின் மீது கொண்டிருக்கிற அந்த அன்பு சரிசமமாக மனிதன் மீதும் கொள்ளுகின்ற அன்பாக இருக்க வேண்டும். இதுல கூடுதல் குறைவு என்பதெல்லாம் பார்க்கக்கூடாது. இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுக்கும் போதே இது இரண்டையும் இணையாக கொடுத்திருக்கிறார். ஒன்று, நீ என்னை அன்பு செய்கிறாயா, அதே போல நீ பிறரையும் நேசி, பிறரையும் அன்பு செய். இது நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற அன்பு கட்டளை. திருச்சபையும் நமக்கு அப்படித்தான் கொடுக்கிறது. 10 கட்டளைகளையும் பிழிந்து அதில் 2 எடுத்து நமக்கு கொடுத்திருப்பது கடவுளையும் பிறரையும் அன்பு செய்ய வேண்டும் என்று. அன்பு மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் உறுதியாக இருக்கிறது. அதுதான் நிலையாக இருப்பது. அதான் சொல்வார்கள், நீ கடவுளையும் பிறரையும் நேசிக்கிறவனாக இருந்தால் உண்மையில் அதுதான் உன்னுடைய கிறிஸ்தவத்தின் அடையாளம், கிறிஸ்தவர்களின் ஐடென்டி கார்டு. இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி.